உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது கால் மூட்டுகளில் வீக்கம் ஏற்பட்டால் அதை குணமாக்க மருந்து. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மருந்தை பார்த்துக்கிட்டு எப்படி வலி ஏற்படுதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, கால் மூட்டுகளில் எப்படி வீக்கம் வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். எப்படின்னா, சில ஆட்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது அந்த தலையில் குடிக்கக்கூடிய நீர் வந்து என்ன செய்யும், அப்படியே வந்து மூட்டுகளில் பந்து மாதிரி வீங்கி இருக்கும். சில ஆட்கள் நினைப்பாங்க, மூட்டில் வீங்க ஆரம்பிச்சோன்னு நினைப்பாங்க, நமக்கு பரவாயில்ல உடம்பு வண்ணம் வைக்க ஆரம்பிச்சிட்டு கால் தான் அப்படின்னு நினச்சிடுவாங்க. அது அப்படி கிடையாது. எப்போவுமே உங்களை மீறி எங்கேயாவது நீர் போட்டு கொஞ்சம் கண்ணமெல்லாம் வீங்குற மாதிரியோ கழுத்து வீங்குற மாதிரி இருந்தாலோ அது நீருங்கிறத நினச்சிக்கணும். காரணம் என்ன, நீங்கள் கையை வச்சு திருப்பி பார்க்கணும். உடனே இல்லை அப்படி இல்லை நமக்கு நல்ல வண்ணம் வச்சு போச்சு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த நீர் வந்து எங்கேயும் வரலாம், உடம்புல எந்த பாகங்களில் வருதுங்கிறத பற்றி சொல்ல முடியாது. அது இனி இயற்கையாக சில ஆட்களுக்கு உடம்பு கூடும், அது வேறு, அது இயற்கையாக கூடக்கூடியது. இது நீர்னால வரக்கூடியதை பற்றி நான் சொல்கிறேன். அப்படி இந்த மூட்டுகளில் வரும்போது நம்ம என்ன செய்கிறோம், இதுக்கு என்ன மருந்துங்கிறத பார்க்க ரெண்டே ரெண்டு மருந்தை கொண்டு அந்த வீக்கத்தை நம்ம குணமாக்கக்கூடிய நிலை இருக்குது. ஒன்று என்ன பண்ண போகிறோம்னா, வால் மிளகு 100 கிராம், நல்ல மிளகுல ஒரு சின்ன வால் மாதிரி இருக்கும், அதான் வால் மிளகு, அது ஒரு 100 கிராம். கருஞ்சீரகம் ஒரு 100 கிராம். ரெண்டையுமே தனித்தனியாக பொடியாக்கி வச்சுக்கணும். முடிஞ்சால் ஒரு ஒரு கிலோ பொடியாக்கி தனியாக வச்சுக்கலாம். நம்ம 100 100 மில்லி கிராம் தான் எடுக்க போகிறோம், இருந்தாலும் அதை பொடியாக்கி தனியாக வச்சுக்கிட்டால் நல்லது. அந்த கருஞ்சீரகத்தில் ஒரு 10 கிராமும் இதே மாதிரி வால் மிளகில் ஒரு 10 கிராம் எடுத்து என்ன செய்யணும், ரெண்டையும் தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இதை தனித்தனியாக தான் வச்சுருக்கணும். எப்போவுமே நீங்கள் சாப்பிடும்போது ஒன்றா சாப்பிடக்கூடாது. கருஞ்சீரகம்லாம் ஒரு 10 கிராமுக்கு மேலே சாப்பிடவே கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கூடுதலாக சாப்பிடக்கூடாது. அதில் எடுத்து அந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி டெய்லி சாப்பிடணும். ஒரு 60 நாள் சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் காலையிலையும் சாயங்காலம் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். ஏன்னா உடம்புல அது ஃபுல்லாக சேர்ந்துடும். அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால், இது அப்படியே போய் அந்த கால் மூட்டுகள் அந்த ஜாயின்கள் எங்கே நீர் இருந்தாலும் என்ன செய்யும், சரியாயிடும். அதில் இன்னொரு உணவு வகையை நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன பண்ணலாம்னா, வெண்டைக்காயை டெய்லி ரெண்டு ரெண்டு வெண்டைக்காய் உப்பு உரைப்பு புளிப்பு குறைச்சி வச்சு நீங்கள் சாப்பிடலாம். கட் பண்ணி சாப்பிடலாம், கட் பண்ணி கூட்டு வச்சு நீங்கள் சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், ஈஸியாக குணமாயிடும். இன்னொன்று, அந்த இதை எப்பவுமே அந்த மூட்டுகளில் வலி இருக்கக்கூடிய ஆள் புளிப்பு வந்து கொஞ்சம் குறவாக எடுத்தால் நல்லது. சில ஆட்கள் டேஸ்ட்டுக்காக என்ன செய்வாங்க, புளிப்பை மாங்காய் அங்கே எல்லாம் கடையில் கிடச்சின்னு சொன்னால் என்ன செய்வாங்க, ஒரு புடி பிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா எப்பவுமே அந்த மூட்டு வலிக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு புளிப்பு வந்து குறைச்சா நல்லது.
இயற்கையான புளிப்பு எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதிகப்படியாக புளிப்பு என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த உணவு பழக்கங்கிறது ரொம்ப கரெக்டாக பண்டைய காலத்தில் உள்ளவங்க வந்து ரொம்ப கரெக்டாக உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. அதனால் அவங்க வாழும் காலங்களில் எந்த விதமான நோயும் இல்லாமல் வாழ்ந்தாங்க. நம்ம இப்போ அந்த உணவு பழக்கத்தில் என்ன செய்கிறோம், சரியான ஒரு நிலை இல்லாமல் ஏனோ தானோன்னு நம்ம கடைபிடிக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு பல விதமான பக்க விளைவுகள், பல விதமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதுவும் கால் மூட்டுகளில் வந்து நீர் போட்டு இருந்துச்சுன்னா நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிலவங்க படிக்கட்டில் இறங்கி ஏறும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது என்ன காரணம்னா அந்த மூட்டுகளில் ஏற்படக்கூடிய நீர். அதில் அவங்களுக்கு என்ன செய்யலாம்னா இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இப்படி அயன் கண்டென்ட் கொஞ்சம் கூடின உணவுகளை எடுத்தாச்சுன்னா அந்த மூட்டு நீர் என்ன செய்யணும், தன்னாலே விலகிடும். முடிஞ்ச அளவுக்கு பழங்களெல்லாம் சாப்பிடலாம். பழங்கள் இந்த ஆரஞ்சு, திராட்சை, ஆப்பிள் எந்த பழம் கிடைச்சாலும் சரி, அந்த பழங்களை புளிப்பு தன்மை குறைஞ்ச பழங்களை என்ன செய்யலாம், அவங்க சாப்பிடலாம். சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் அது என்ன செய்யணும்னா அந்த கால் மூட்டுகளில் உள்ள நீரை நோய் எதிர்ப்பு சக்தி போடும்போது என்ன செய்யணும், சரியாக்கிடும். இந்த மூட்டு கூழ்களில் வெண்டைக்காயை சேர்க்கும்போது மூட்டு கூழ்கள் என்ன செய்யும், அதிகமாக கூழ் வர்றதுக்கு வாய்ப்பு வரும். இனி இதில் எடுக்கும்போது எப்போவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கரிஞ்சீரகம் 5லேருந்து 10 கிராமுக்கு மேலே உள்ளே எடுக்கக்கூடாது. சிலவங்க கொழுப்பை கரைக்கணும்னு நினச்சிட்டு என்ன செய்வாங்க, 100 கிராம் 100 கிராம் என்ன செய்வாங்க, கரிஞ்சீரகத்தை சாப்பிடுவாங்க. கடைசி பார்த்தாச்சுன்னா குடல் பொத்து போகும், கடைசியில் அல்சர் வந்துடும். ஏன்னா எப்போவுமே மருந்துங்கிறது ஒரு அளவு. எங்களை போன்ற சித்த வைத்தியர்கிட்ட கேட்கலாம், இல்லைன்னா சித்த மருத்துவர்கிட்ட கேட்கலாம். அந்த மருந்துகள் சாப்பிடும்போது தெரிஞ்சு சாப்பிடணுமே தவிர அதிகப்படியாக என்ன செய்யக்கூடாது, எடுத்துடக்கூடாது. வால் மிளகு அந்த மாதிரி தான். ரெண்டுமே எங்கெங்கெல்லாம் நீர் இருக்கோ அந்த நீர் எடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதான் மூட்டில் உள்ள நீர் எடுக்கிறதுக்கு இது ஒரு அருமையான மருந்து, எளிமையான மருந்து. இதை பயன்படுத்தி மூட்டு வலியில் மூட்டில் ஏற்படக்கூடிய நீர் வந்து நீங்கள் போக்கக்கூடிய தன்மையை தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு அனுப்பி வைங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.